Bhagyalakshmi சீரியல்ல இன்னைக்கு ஈஸ்வரி பாட்டியும் தாத்தாவும் தனியா பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஈஸ்வரி பாட்டி கோபி கொலையே பண்ணாலும் ஏன் புள்ள, எல்லாரும் கைவிட்டா என்ன செய்வான்னு சொல்றாங்க. தாத்தா அவன் தான் கல்யாணம் பண்ணா இப்ப குழந்தை பிறக்க போகுது, தனியா போய் சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்றாரு. ஆனா ஈஸ்வரி பாட்டி அப்படியே அனுப்புறீங்க, அவனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமே இல்லாத மாதிரி இல்ல அனுப்புறீங்கன்னு சொல்றாங்க. தாத்தா அவனுக்கு சப்போர்ட் பண்ணா உன்னை கூட சேர்த்து வெளியே அனுப்பிடுவேன்னு சொல்றாரு. உடனே ஈஸ்வரி பாட்டி நீங்க என்ன அனுப்புறது, நானே போலான்னு முடிவெடுத்துட்டேன், மத்தவங்க மாதிரி கல் நெஞ்சம்லாம் எனக்கு கிடையாதுன்னு சொல்றாங்க. தாத்தா இத்தனை வருஷம் பாக்கியா உன்னை எப்படி பாத்துக்கிட்டான்னு சொல்றாரு. ஈஸ்வரி பாட்டி இப்போ யார் பக்கங்கிறது முக்கியம் இல்ல, அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது, நான் போறேன்னு சொல்றாங்க. தாத்தா உன் விருப்பம், நான் உன்னை தடுக்க மாட்டேன், உனக்கு பட்டாதான் தெரியும், நீ கிளம்புன்னு சொல்றாரு. அண்ட் கோபி கிளம்பி கீழே வராரு. அப்போ ஈஸ்வரி பாட்டியும் கிளம்பி வராங்க. எல்லாரும் பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அண்ட் ஈஸ்வரி பாட்டிய எல்லாரும் வேணான்னு தடுக்கிறாங்க. தாத்தா வேணா தடுக்காதீங்க, போய் பட்டு திரும்பி வருவான்னு சொல்றாரு. கோபி ஏன் அம்மா ஏன் திரும்ப வர போறாங்க, சந்தோஷமா நான் பாத்துப்பேன்னு சொல்லிட்டு வாங்க போறான்னு கிளம்பி போறாங்க. எல்லாரும் வேணான்னு தடுத்து அழறாங்க. ஆனா ஈஸ்வரி பாட்டி கிளம்பி போறாங்க. அப்போ பாக்கியா வராங்க. இனியா டேடியோட பாட்டியும் போறாங்கன்னு சொல்றாங்க. பாக்கியா அதிர்ச்சியா நிக்கிறாங்க. கோபி என்ன பாக்குற, பெத்த பாசம்தான் முக்கியம்னு அம்மா ஏன் கூட வர போறாங்கன்னு சொல்றாரு. ஆனா பாக்கியா மன வருத்தத்தோட எதுவுமே சொல்லாம வழிவிட்டு நிக்கிறாங்க. பாக்கியா பார்த்து ஈஸ்வரி உனக்கு மகன் மருமகன் எல்லாருமே இருக்காங்க, ஆனா எனக்கு இவன் மட்டும்தான் இருக்கான்னு சொல்றாங்க. பாக்கியா நான் எதுவுமே கேட்கலையாத்தேன்னு சொல்றாங்க. ஈஸ்வரி பாட்டி அப்போ நான் எப்ப போவேன்னு காத்துட்டு இருந்தியான்னு சொல்றாங்க. உடனே தாத்தா வந்து நீ அறிவு கெட்டத்தனமா முடிவு எடுத்துட்டு பாக்கியாவை கேள்வி கேட்கிறியான்னு சொல்றாரு. அண்ட் கோபி வாங்கமான்னு சொல்லி மூணு பேரும் கிளம்பி போறாங்க. அண்ட் ராதிகா வீட்டுல ராதிகாவுடைய அம்மா இருக்கிறாங்க. அப்போ ஈஸ்வரி பாட்டி வரதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.